எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு அருமையான கேள்வி. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு சமீபத்தில் லாஸ்ட் ஒரு மூணு நாள் நாளுக்குள்ளே ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். தமிழில் வந்து யோகாபியாசத்தை பற்றி, யோகத்தின் சில ரகசியங்கள் பற்றி, அபியாசத்தை பற்றி போட்டிருந்தேன். ஸோ ஒரு கேள்வி என்ன வந்ததுன்னா, சித்தத்தின் ஏகாகிர விருத்தி. சித்தத்துக்கு வந்து அஞ்சு அவஸ்தை இருக்குது, அஞ்சு பூமி. சித்தம்ங்கிறது, சித்தம்னா மனம் புத்தின்னு வச்சுக்கலாம். இந்த சித்தத்திற்கு வந்து அஞ்சு பூமி இருக்குது. க்ஷிப்து, மூடு, விக்ஷிப்து, ஏகாகிர, நிருத்து. இந்த அஞ்சு பூமி, இந்த அஞ்சு பூமியில் வந்து சித்தம் மூவ் ஆகிட்டே இருக்கும். கடைசி நிருத்தம். நிருத்தம்னா வந்து சமாதி, அசம்பிரக்யாத்த சமாதி அடையிறது. ஸோ கேள்வி என்னன்னா, இந்த ஏகாகிர சித்தத்தில் வந்து என்ன ஆகும்னா வந்து சித்த விருத்தி நிரோதகன்னு பதஞ்சலி முனிவரும் சொல்கிறாரு, வியாசரும் சொல்கிறாரு. சித்த விருத்தி நிரோதக, ஏகாகிர சித்தத்திலேயே விருத்தி நிரோதகனா என்ன ஆகும்னா எல்லா சிந்தனையும் நின்றுவிடும், ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் இருக்கும், இறைவன் மேலே நமக்கு இருக்கிற சிந்தனை. ஸோ இப்போ கேள்வி என்னன்னா, ஒருத்தர் வந்து ஸ்ரீகிருஷ்ணரை வந்து இறைவனாக பாவிச்சு தியானம் பண்ணுறாரு, இல்லாட்டி சிவலிங்கத்தை, சிவனை இந்த மாதிரி தியானம் பண்ணுறாரு, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு ஜபம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பையும் வந்து ஏகாகிரத்தை தானே வருது. இப்போ சிவலிங்கத்தை தியானம் பண்ணி சிவலிங்கத்தை நினச்சி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு பல கோடி முறை ஒருத்தர் ஜபம் பண்ணும்பொழுது அவருடைய சித்த விருத்தி வந்து கான்சென்ட்ரேட் ஆகிடுது ஒரே ஒரு பொருள் மேலே. ஸோ இதுவும் வந்து மற்ற எந்த விருத்தியும் இல்லை, அந்த மனிதருக்கு வேற எந்த சிந்தனையுமே இல்லை. அந்த சிவலிங்கம் ஓம் நம சிவாய தவிர வேற எதுவுமே சிந்தனை இல்லாமல் இருக்கும்பொழுது இதுவும் ஏகாகிர விருத்தி தானே. ஸோ இதை வந்து இதுவும் ஒரு உயர்ந்த நிலை தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இது வந்து ரொம்ப ஆழ்ந்த கேள்வி. வேதத்தில் வந்து இறைவன்கிட்டேருந்து வெளிவந்த வேதத்திலும் சரி, வேதத்தை சார்ந்து எழுதப்பட்ட அனைத்து நூல்களிலும் சரி, எந்த நூல்களிலும் வந்து இந்த உருவ வழிபாடு இல்லை. உருவ வழிபாடுக்கு அகென்ஸ்டாக இருக்கே தவிர உருவ வழிபாடு பண்ணுன்னு எந்த நூல்லையுமே கிடையாது. ஸோ உருவ வழிபாடு பண்ணும் பொழுதும் சித்தம் ஏகாகிரதா அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகிறதுனா அப்போ அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ரொம்ப அருமையான கேள்வி. கேள்வியை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து நம்ம யோக சூத்திரம் மூலமாக இதற்கான விடை தேட வேண்டும். வேதத்திலையும் இருக்குது. வேதத்தில் இறைவன் சொல்லிட்டாரு, அந்தன் தமக பிரவிசந்தின்னு சொல்லிட்டாரு. இறைவன் என்ன சொல்றாரு? உலகத்துல உருவாக்கப்பட்ட எந்த பொருளையும் நீ தியானம் செஞ்சா அந்தன் தமக பிரவிசந்தி, அந்த காலத்துல நுழைஞ்சிருவன் இறைவன் சொல்றார். டைரக்டா சொல்றார் இறைவன். பட் இருந்தாலும் மனிதர்களாகிய நமக்கு அந்த அது இறைவனுடைய சொல்லு, இது வந்து இறைவனுடைய ஒரு வார்னிங் அப்படிங்கிற விஷயத்த ஏற்றுக்கிறதுக்கு மனசில் இடம் இல்லை, மனசு ஒத்துக்கலை. ஸோ இப்போ இப்போ வந்து இதற்கான விடையை யோக சூத்திரம் மூலமாகவும் பார்ப்போம். இறைவன் சொல்கிறது வேதத்தில் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி நிறையா வீடியோ பேசிட்டேன். இப்போ வந்து யோக சூத்திரத்தில் நம்ம ஒரு ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருக்க பாருங்க. முதல் சூத்திரத்திலேயே எங்கள் குருநாதர் எழுதியிருக்காரு. முதல் சூத்திரத்திலேயே வியாச பாஷையில் பேசும்போது அதை ஹிந்தியில் எழுதும்போது குருநாதர் சொல்லியிருக்காரு, ஏகாகிர விருத்தி, ஏகாகிர சித்தத்தின் ஏகாகிர ஸ்டேஜ் வரும்பொழுது என்ன ஆகுங்கிற விஷயத்த எழுதியிருக்காரு. ஸோ ஒரு பொருளில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஷூட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, இல்லாட்டி வில்லு அம்பு ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னா, அதை ப்ராக்டிஸ் பண்ணி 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 அவருடைய சித்தம் ஏகாகிரமாக மாறிடும். அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அதே சிந்தனை இருக்கிறதுனால அவர் சித்தம் ஏகாகிரமாக மாறிடும். ஆனால் அந்த ஏகாகிரதாக்கும் இந்த ஏகாகிரதா யோகத்தில் வர ஏகாகிரதாக்கும் வித்தியாசம். அதே மாதிரி சிவலிங்க பூஜை பண்ணுறோம், ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய்னு சொல்கிறோம். அதை சொல்லி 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 அந்த ஓம் நம சிவாயே நம்ம சித்தத்துக்குள்ளே போயிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதே சிந்தனையில் இருக்குது. ஆனால் அந்த ஏகாகிரதாக்கும் யோகத்தில் வர ஏகாகிரதாக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அந்த ஏகாகிரதா என்னன்னா, இப்போ ஓம் நம சிவாயோட ஏகாகிரதால என்ன ஆகும்னா, அந்த ஏகாகிரதனா ஒருநிலைப்படுதல், மனசு ஒருநிலைப்பட்டு விட்டது. ஆனால் அது சிவலிங்கத்தின் மேலவும் அந்த சிவ சிவபெருமான் மேலே சிவன் உடைய அந்த நாமத்தின் மேலே ஒருநிலைப்பட்டு விட்டது. ஆனால் அது பட்ட பிறகு என்ன என்ன ஆகும் அதுக்கப்புறம் ஸ்டேஜ், இதனால என்ன பெனிஃபிட்? பெனிஃபிட் நம்ம நல்ல பெனிஃபிட் இருக்குது இந்த பூ இந்த பூலோகத்திற்காக. நீங்கள் உங்களுடைய சித்தம் ஏகாகிரமாக ஆகிவிட்டதென்றால், உங்களால் நீங்கள் ஒரு விஷயம் படிக்கிறீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார், ஓம் நம சிவாய ஜபம் பண்ணுறாரு ஆயிரம் தடவை பத்தாயிரம் தடவை, அப்படி பண்ணும்பொழுது அவருக்கு அவருடைய கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஒன்றும் டவுட்டே கிடையாது. பௌதீக விஷயங்களில் வந்து அவர் நல்லா விஷ் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு எந்த தடையும் வராது, கன்ஃபார்ம்டு. ஆனால் யோகத்தில் வர ஏகாகிரத்தானால நாலு விஷயங்கள் நடக்கிறதுன்னு சொல்கிறார் வியாசர். என்ன சொல்கிறாருன்னா, சத் பதார்த், எதெல்லாம் சத்திய பதார்த்தங்களோ அந்த சத்திய பதார்த்தத்தின் பிரகாசம் நமக்கு கிடைக்கும். பிரகாஷ் சத்திய பதார்த்தம்னா உதாரணத்துக்கு நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய பிரக பதார்த்தங்கள். இப்போ பூமியை பார்க்குறோம், இல்லை சூரியனை பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், நட்சத்திரங்களை பார்க்குறோம், ம இந்த மரம் செடி கொடிகள் பின்னாடிலாம் தெரியுது பாருங்களேன். இந்த மாதிரி சத்து பதார்த்தங்கள்லாம் கண்ணால் தெரியக்கூடிய பதார்த்தங்களுடைய சத்து பதார்த்தோடைய உண்மையான நிலை தெரிய வரும் நமக்கு. இது அந்த ஏகாகிரத்தால் நடக்காது, இந்த யோகத்தில் இருக்கும் ஏகாகிரத்தால் தான் நடக்கும், ஒரு நிலையில் தான் நடக்கும். யோகத்தில் இதனால என்ன யூஸ்னா, நமக்கு ஒரு பொருளுடைய சத்தியம் தெரிஞ்சு விட்டு, இப்போ இப்போ பூமியை பற்றி நம்ம ஆராயிறோம்னா இந்த பூமியோடைய சத்தியம் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நமக்கு என்ன தெரியும்னா வந்து பொருட்களால் சேர்ந்தானது, இது வந்து கேள்வி ஞானத்தினால கேட்குறோம். ஒரு சின்ன சின்ன அணுக்கள் சேர்ந்து உருவானதுன்னெலாம் படிக்கிறோம். அதை வந்து நம்ம உணர்வோம். அந்த அந்த ஸ்டேஜ் உணரும்பொழுது, ஏகாகிர ஸ்டேஜில் உணரும்பொழுது என்ன ஆகும்னா, இறப்பால் நமக்கு துக்கம் வராது. ஏதாவது ஒரு விஷயம் அழிஞ்சு போயிடுத்து, இல்லாட்டி ஒரு துன்பம் வந்து விட்டது, இல்லாட்டி ஒருத்தர் ஒரு லாஸ் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் அது லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது நமக்கு துக்கம் வராது. இது வந்து அதோட பெனிஃபிட், முதல் பெனிஃபிட் ஏகாகிர ஸ்டேஜ். சித் யோகத்தின் ஏகாகிர நிலையின் பெனிஃபிட் இது முதல். ரெண்டாவது பெனிஃபிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளேசங்கள் முழுமையாக அழிந்து விடும். கிளேசங்கள்னா வந்து எதெல்லாம் நமக்கு துக்கம் தருதோ அது கிளேசங்கள். ஸோ எந்த சுச்சுவேஷன்லையும் துக்கம் வர கிளேசங்கள்னா முக்கியமாக அவித்யா அழிஞ்சிரும். அவித்யா, அஸ்மிதா, ராக, தேஷ, அபினிவேஷ். அபினிவேஷ்னா மரண பயம். அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினி அபினிவேஷ் அழிந்து விடும். அவித்யா அழிந்து விட்டால் நம்ம வந்து துக்கத்தை துக்கமாக பார்ப்போம், சுகத்தை சுகமாக பார்ப்போம். அதே மாதிரி வந்து நித்தியத்தை நித்தியமாக பார்ப்போம், அனித்தியத்தை அனித்தியமாக பார்ப்போம். இந்த மாதிரி பவித்திரத்தை பவித்திரமாக பார்ப்போம், அப்பவித்திரத்தை அப்பவித்திரமாக பார்ப்போம். உடலை வந்து உடல் அப்பவித்திரம், உடலை அப்பவித்திரமாகவே நம்ம கருதுவோம். உடல் மேலே நமக்கு மோகம் இருக்காது. இந்த பெனிஃபிட்டு யோகத்தின் ஏகாகிர ஸ்டேஜில் வரும். ரெண்டாவது. மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே நான் சொன்ன விஷயங்கள் ரெண்டுமே அதுலேயும் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் வராது. பட் இருந்தாலும் மூன்றாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்ம பந்தம். கர்ம பந்தம், கர்மத்துடைய பந்தம்னா வந்து நம்ம வந்து நம்மளை கட்டி போட்ட கர்மத்தின் அந்த கர்மத்தினால நம்ம கட்டியிருக்கோம். நம்ம செய்த கர்மத்தின் பலனை அனுபவிப்பதற்காக நம்மளை இறைவன் கட்டி போட்டிருக்கார் உடல்ல. அந்த அந்த கர்மத்தின் பந்தனம் அது வந்து லூஸ் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் வந்து உண்மையான பெனிஃபிட் நமக்கு. இது வந்து ஜட பூஜையில் நமக்கு நடக்காது. நம்ம எவ்வளவுதான் சிவ சிவ ஹர ஹர ராம ராம கிருஷ்ண கிருஷ்ண சொன்னால் ஏகாகிர சித்தம் வருமானா அந்த ஏகாகிர சித்தம் வந்து ஜட புத்தியாக மாறிடும். ஜட புத்தியாக மாறிடுச்சுன்னா ஞானம் புரியாது. இப்போ ஒருத்தர் சிவபக்தர் இருக்கார், கிருஷ்ண பக்தர் இருக்கார், ராம பக்தர் இருக்கார், எங்கள் குடும்பத்துலேயும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம நான் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னால் கூட பயங்கரமாக கோவப்படுவாங்க. அதான் ஜட புத்தி. எது உண்மை எது பொய்ன்னு அவங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியாது. ஸோ கர்ம பந்தன், கர்ம பந்தன் வந்து ஷித்தில்னா வந்து லூஸ் ஆகிடும். இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து வரக்கூடிய கர்ம வினையை இறைவன் கொடுக்காமல் இருப்பான், அதாவது வரக்கூடிய துக்கத்தை இறைவன் அறுத்து விடுவான், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம வந்து வரக்கூடிய கர்மத்தின் அந்த தாக்கத்தால் தாக்கம் அடைய மாட்டோம். ஒரு ஒரு கர்மம் வருது, ஒரு ஒரு கர்ம வினை நமக்கு வருது அனுபவிக்கிறதுக்கு, அதோடைய இம்பேக்ட்னால நமக்கு எந்த ஒரு ஒரு எஃபெக்டும் இருக்காது. அந்த ஸ்டேஜ் வந்து மூன்றாவது பெனிஃபிட். அப்புறம் நாலாவது தான் ஃபைனல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பெனிஃபிட். என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஏகாகிர யோக நிலையிலிருந்தால் அடுத்த ஸ்டேஜ் நிரோத. நிரோத அவஸ்தானா கம் சம்பூர்ண அசம்பிரக்யாத்த சமாதி ஸ்டேஜை வந்து கொண்டு வந்து நிறுத்திடும். நம்ம யோகத்தின் ஏகாகிர நிலையை அடைஞ்ச பிறகு திருப்பியும் கண்டினியூஸாக அபியாசம் செஞ்சுட்டே இருந்தோம்னா ஃபைனல் ஸ்டேஜான சமாதி, ஃபைனல் சமாதி ரெண்டு சமாதி இருக்குது. ஒன்று சம்பிரக்யாத்தம், அசம்பிரக்யாத்தம். ஏகாகிர ஸ்டேஜ் வந்து சம்பிரக்யாத்தம், ஃபைனல் ஸ்டேஜ் வந்து அசம்பிரக்யாத்தம். அந்த ஸ்டேஜை கொண்டு வந்து நம்ம மூஞ்சியில் நிறுத்தணும். நம்ம மூஞ்சி முன்னாடி நிறுத்த, நம்ம ஒரு ஒரு பொருளை வந்து இப்போ நான் உங்களை பார்க்குறேன் கேமரா மூலமாக எப்படி பார்க்குறேனோ அந்த மாதிரி வந்து அந்த சமாதியை கொண்டு வந்து நிறுத்திவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த நாலு பெனிஃபிட் இந்த நாலு பெனிஃபிட்டு ஜட பூஜையில் கிடைக்காது. ஏன்னா முதல் விஷயம், ஜட பூஜை இறைவனுக்கு எதிரான பூஜை முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஜட பூஜை பண்ணுறதுனால நம்மளுடைய சித்தத்தின் ஏகாகிர ஸ்டேஜ் வருது பாருங்களேன். அந்த ஏகாகிரத்தினால வரக்கூடிய பலன் வந்து வெறும்னா இந்த பௌதிக லாபம், இங்கே நம்ம நல்லா படிக்க முடியும், பணம் சம்பாதிக்கிறதுல நமக்கு ஹெல் ஹெல்ப் பண்ணும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமே தவிர இது வந்து நம்மளை வந்து கிளேஷங் நம்மளுடைய கிளேஷங்களை நஷ்டம் பண்ணாது, நம்மளுடைய கர்ம பந்தனங்களை லூஸ் பண்ணாது, நம்மளுடைய சத்திய பதார்த்தத்தின் தரிசனம் நமக்கு கிடைக்காது. சத்திய பதார்த்தத்தின் தரிசனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த பூமி தன்மாத்திரையால் ஆனது, சின்ன சின்ன அணுக்களால் ஆனதுன்னு சொல்கிறோம். அந்த அந்த பார்வை அந்த யோகி கிடைச்சிரும். எப்படி என்ன என்ன அணுக்கள் அது, அது பிரகிருதிங்கிறது, பிரகிருத்திலேருந்து மகத் உருவாகுது, அகங்காரம் உருவாகுது, சின்ன சின்ன சூக்ஷ்ம பூதங்கள் உருவாகுது, மகாபூதங்கள் உருவாகுது. இது எல்லாமே அந்த யோகிக்கு தெரிஞ்சிடும் ஏகாகிர ஸ்டேஜ் வந்த பிறகு. இதுதான் வந்து இதோடைய பெனிஃபிட். ஸோ இந்த பெனிஃபிட் எதுவுமே ஜட பூஜையில் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து மேக்சிமம் நம்ம மனிதனாக பிறந்து விட்டால் மனுபவக, இறைவன் சொல்கிற ரிக்வேதத்தில் மனுஷனாக பிறந்துட்டேன்னா மனுபவக, ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறேன்னா அதில் சிந்தனை பண்ணு, குருட்டாம்போக்கில் வந்து அதை அதை நீ நட நடக்காத, நான் என்ன சொல்கிறேங்கிற விஷயத்த கேளு, நன்கு ஆராய்ந்து அதன்படி அதை புரிந்து கொண்டு வாழ் வாழ்க்கை வாழ. அப்போ தான் ஏகாகிர, இந்த யோகத்தின் ஏகாகிர ஸ்டேஜுங்கிறது வந்து ரொம்ப உயர்ந்த நிலை, அவ்வளோ சீக்கிரம் அடைய முடியாத நிலை. ஏன்னா அதற்கு அபியாசமும் தேவை, வைராக்கியமும் தேவை. வைராகிய வைராக்கியத்தை பற்றி நான் அடுத்த வீடியோ சொல்லுவேன் உங்களுக்கு. ஸோ இதனால தான் ஜட பூஜை செய் செய்து வரும் அந்த ஏகாகிர ஸ்டேஜ், இந்த ஒரு நிலை மனம் ஒரு நிலை பட்டு விட்டதுன்னு சில பேருக்கு தோணும். நிஜமாவே ஒரு நிலையில தான் இருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த பெனிஃபிட் எதுவுமே கிடைக்காது. இந்த பெனிஃபிட் வந்து பரிபூர்ணமான யோக ஸ்டேஜில் மட்டுமே வரும். அவங்க சொல்லுவாங்க சித்தர்கள்லாம் வந்து சிவனை பூஜை பண்ணாங்கன்னு. சித்தர்களுடைய சித்தருங்கிற அர்த்தமே வந்து இதுலேருந்து தான் வருது. சித்தர்னா அவருடைய சித்தம், அவருடைய சித்து சித்த விருத்தி சொல்றாங்க. சித்தம், அவருடைய சித்தம் வந்து இறைவன் மேலே, எந்த இறைவன் இந்த உலகத்தை படைக்கிறாரோ அந்த இறைவன் இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை வந்த பிறகுதான் அவர் சித்தராக மாற முடியும். ஸோ மற்றபடி நம்ம சொல்கிற விஷயங்கள் படிக்கிறோம் புத்தகத்தில், இவர் அந்த சித்தர், இவர் இந்த சித்தர், இவர் வந்து சிவனை பூஜை பண்ணார், அவர் அந்த அவரை பூஜை பண்ணாருன்னு நம்ம படிக்கிறோம் பாருங்களேன். அவர் உண்மையாகவே சித்தராக இருக்க முடியுமானா வேதத்தின் அடிப்படையில், யோக சூத்திரத்தின் அடிப்படையில் இருக்க முடியாது. மேபி அவருடைய ஸ்டேஜ் நான் சொன்ன மாதிரி ஏகாகிரத்தில் ரொம்ப சிறந்த ஸ்டேஜாக இருக்கலாம். மேபி அவருக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு சத்திய பதார்த்தத்தின் தரிசனமோ இல்லை கர்மத்தின் பந்தம் வந்து மெலிஞ்சு மெலிஞ்சு போச்சோ இந்த மாதிரி ஒரு ஆன்மீக பெனிஃபிட் கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே பிரமாணம். பிரமாணம்னா வந்து ப்ரூஃப், வேதம் தான் ப்ரூஃப். வேதத்திலிருந்து இதை முதல் பிரமாணமே பாருங்க, அத யோக அனுசாசனம். அணுங்கிற வார்த்தைக்குள்ள என்ன இருக்குன்னா, அணுங்கிற வார்த்தை யஜுர்வேதத்துல என்ன அர்த்தம்னா, கடுமையான தவத்திற்கு பிறகு, ஆச்சாரியரின் சேவைக்கு பிறகு, அதே மாதிரி வேதத்தின் அத்தியாயனத்திற்கு பிறகு, வேத கடுமையாக வேத அத்தியாயனம் செஞ்சு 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 நான் யோக யோகத்தை யோக நிலைக்கு வந்து விட்டேன். அதனால நான் அனுசாசனம், நான் இப்போ வந்து கண்ட்ரோலிங் ஸ்டேஜில் இருக்கேன், என்னால் வந்து யோகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், நான் வந்து ஒரு யோகா டீச்சர் ஆயிட்டேன், அதனால உனக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறேன்னு பதஞ்சலி சொல்றாரு முதல் சூத்திரத்தில். ஸோ அந்த முதல் சூத்திரத்தின் பேஸில் தான் வந்து இந்த ஏகாகிர சித்த விருத்தியை நம்ம எடுத்துக்கணும். ஏகாகிர விருத்திக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து சமாதி, பரிபூர்ண சமாதி. அந்த பரிபூர்ண சமாதிக்கும் ஏகாகிரத்திற்கும் ரொம்ப பெரிய கேப் இருக்குது. ஏகாகிர ஸ்டேஜ் வந்த பிறகு கூட ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்நிலை வாழ்க்கையில் வந்து திசை திரும்ப முடியும், திருப்பியும் கீழே இறங்க முடியும், திருப்பி கீழே விழ முடியும். ஆனால் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போனால் திருப்பி கீழே விழ மாட்டான். ஸோ ஏகாகிர ஸ்டேஜ்லேயும் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட, ரொம்ப ஃபோக்கஸோட, ரொம்ப பொறுமையோட, ரொம்ப பக்தியோட, இறை மேல் இறைவன் மேலே பக்தி வேணும். அதனால தான் அவர் சொல்லுவார், ஒரு சூத்திரத்தில் சொல்கிறார் பாருங்க, என்ன சூத்திரம்? சூத்திரம் நம்பர் I think இருபத்தி மூணு, ஈஸ்வர பிரணிதானாத்வா. இந்த ஈஸ்வர பிரணிதானானிங்கிறது வந்து தனியாக நியமங்களில் வரக்கூடிய ஒரு வார்த்தை, ஆனால் தனியாக சூத்திரமாகவே போட்டிருக்காரு அதை, ஈஸ்வர பிரணிதானாத்வா. ஸோ இறைவன், ஈஸ்வர பிரணிதானா பக்தி, இறை பக்தி. ஈஸ்வர்னா இறைவன், இறைவன் மேலே பக்தி, இறைவன் மேலே அயராத அசராத அசைக்க முடியாத பக்தியும் நம்பிக்கையும் வேண்டும். எந்த இறைவன்? எந்த இறைவனை வந்து இதுக்கு முன்னாடி சூத்திரத்தை வந்து இதுக்கு அடுத்த சூத்திரத்துல வந்து விவரிப்பார். எந்த இறைவன் வந்து கிளேஷ கர்ம விபாக்க ஆசய பராமிருஷ்ட அபராமிருஷ்ட, கிளேசங்கள் இல்லாதவர், கர்மங்கள் க கர்ம எந்தவித கர்மத்தின் பலன்களை அனுபவிக்காதவர், விபாக கர்மம். அதே மாதிரி வந்து ஆசய கர்மாசயனா யா அவருடைய மனதில் வந்து சமஸ்காரங்கள் இல்லை, இறைவனுக்கு மனது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் சக்தியே ஈஸ்வரன். அந்த இறைவனை நாம் வேதத்தின் மூலமாக, தினசரி அக்னிஹோத்திரம் மூலமாக, இறைவனின் நாமஜபத்தின் மூலமாக. அந்த இறைவனின் நாமஜபம் வந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய கிடையாது. ஓம் ஓம் ஓம், அவ்வளோதான். ஏன்னா இறைவனே வேதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பெயர் ஓம்.
என்னுடைய பெயர் ஓம், என்னுடைய பெயரை நீ வந்து தத் ஜபக் ததர்த்த பாவனம், அந்த அர்த்தத்தின் பாவனையை அறிந்து நீ என்னை ஜபம் செஞ்சா உனக்கு ஏகாகிர ஸ்டேஜ் நான் கொடுப்பேன். இறைவன் தான் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஏகாகிர ஸ்டேஜ் வரத்துக்கான ஹெல்ப் இறைவன் தான் செய்யணும் நமக்கு. நம்மக்கிட்ட அவ்வளோ தெம்போ சக்தியோ கிடையாது. ஏன்னா அந்த ஸ்டேஜ் வரும்பொழுதே நம்ம வந்து ஒரு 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 யோகியை வந்து ஏகாகிர ஸ்டேஜுக்கு போகும்பொழுதே அவர் பரிபூர்ண சரணாகதியில் இருந்துருவார். அவர் வந்து காமம் குரோதத்தை விட்டு வெளியில வந்த ஆளாக இருப்பார். பரிபூர்ண நம்பிக்கை இறைவன் மேலே. அந்த ஸ்டேஜ் தான் ஏகாகிரத்தில் ஏகாகிரத்தை தொட முடியும். ஸோ அதனால வந்து தஜ்ஜப ததர்த்த பாவனம், எந்த இறைவனை நீ இனி ஒரு நாமத்தை ஜபம் பண்றேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து நாம ஜபம் பண்றாங்க, கிருஷ்ண கிருஷ்ணா கோடி தடவை சொல்றாங்க. என் என் வீட்டில் வந்து ஒரு ஒரு வேலைக்காரி வேலை செஞ்சா, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, பதினெட்டு வயசு இருபது வயசு பொண்ணு, அம்மா அப்பா இறந்துட்டாங்க. ஸோ வேலைக்கு வந்துட்டா. இருபது வயசு பொண்ணு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் கிருஷ்ண கிருஷ்ண ஜபம் பண்ணுவா. ஏழு மணி நேரம், நிஜமாக லிட்ரலாக சொல்கிறேன். சாமி வீட்டு வீட்டில் எங்கள் வீட்டில் தான் தங்கி வேலை பார்த்தா. எங்கள் வீட்டிலே தங்கி வேலை பா வேலை பார்க்குற நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் காலையில் ஒரு மூணு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மூணு மணி நேரம் கிருஷ்ண கிருஷ்ண ஜபம் பண்ணுவான், அவ்வளோ சிரத்தையோட. அப்போ அவ்வளோ சிரத்தையாக நீ கிருஷ்ண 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 கிருஷ்ணன் நம்ம ஜபம் பண்ணும்போது அந்த கிருஷ்ணங்கிற வார்த்தையில் ஊறிடுவோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு ரிஷி, தத் ஜப ததர்த்த பாவனம், எந்த விஷயத்தை நீ ஜபம் பண்ணுறியோ அதோடைய அர்த்தம் என்ன? இப்போ கிருஷ்ணங்கிற அர்த்தம் வந்து கால் கருப்பு, கிருஷ்ணன்னா வந்து இன்னொரு அர்த்தம் வந்து புவி ஈர்ப்பு சக்தி, இல்லாட்டி வந்து ஈர்ப்பு ஈர்ப்பு சக்திக்கு கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க வேதத்தில். ஏதோ ஒரு அட்ராக்ஷன் வருதுன்னா அதை கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஒரு கா கருப்பு நிறம் இருக்குன்னா அது கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. ஸோ நீ வந்து கிருஷ்ண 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 கிருஷ்ணன்னு ஸ்ரீகிருஷ்ணரை நினைச்ச ஜபம் பண்ணுற, ஸ்ரீகிருஷ்ணர் இறந்துட்டாரு, அவருடைய உருவத்தை வச்சு போட்டோவை வச்சு நீ ஜபம் பண்ணுறன்னா உன்னுடைய புத்தி வந்து ஜடமாக மாறிடும். அது ஆல்ரெடி புத்திங்கிறது ஜடம் தான். ஆனால் புத்தி புத்தி வந்து ஒரு படைப்பு, புத்தியோட படைப்பில் என்னன்னா அந்த புத்தி வந்து ஞானத்தை கிரகிச்சுண்டு அதை ஜீவாத்மா கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பானைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பானையில் வந்து பானை வந்து களிமண் தான். களிமண்ணை வந்து நீங்கள் பானை மாதிரி பண்ணாமல் வெறும்னு தட்டை மாதிரி பண்ணீங்கன்னா அதில் தண்ணி ஸ்டோர் ஆகாது. அதே மாதிரி தான் புத்தி வந்து களிமண், பிரகிருத்தியாலான ஜட ஜடப்பொருள் தான். ஆனால் இறைவனுடைய படைப்பில் புத்தி ஞானத்தை கிரகிச்சுண்டு அதை ஜீவாத்மா கொடுக்க முடியும். ஆனால் நம்ம எப்போ வந்து ஜடத்தின் பூஜை செய்கிறோமோ நம்மளுடைய புத்தி வந்து அந்த ஞானத்தை கிரகிச்சுக்கிற தன்மை இருக்காது. அதனால தான் கிளேசங்கள் நஷ்டமே ஆகாது. எவ்வளவுதான் நம்ம பூஜை செய்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கிளேசங்கள் நஷ்டமாக வேண்டும் என்றால் இந்த ஒரு வழி தான் நமக்கு இறைவன் கொடுத்துருக்க வழி. இந்த வழியை சேலஞ்சு பண்ணாமல் நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. இன்டெலிஜென்ட்டாக wise wise person, intelligent person என்ன பண்ணுவாங்கன்னா இறைவன் மேலே சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க. நீ இறைவனா, நீ தான் உண்மையா அப்படின்னு சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க. இறைவன் கொடுத்த அந்த ஞானத்தை எடுத்து பதஞ்சலி போன்ற ரிஷி முனிகள் அதை அவர் சமாதி அடைஞ்ச பிறகு அவர் சூத்திரம் எழுதியிருக்காரு. எங்கள் குருநாதர் இதுக்கு சாட்சி. எங்கள் குருநாதர் வந்து சமாதி அடைஞ்ச பிறகு குருநாதர் சொல்லுவார், இந்த ஜென்மத்தில் நான் வேதம் தொடவே இல்லை, ஆனால் சமாதி அடைஞ்ச பிறகு சமாதியில் சொல்கிறார் இறைவன், வேத ஞானத்தை சொல்கிறார் இறைவன் சமாதியில். ஸோ குருநாதர் தான் என்னுடைய குருநாதர் வந்து லிவிங் ப்ரூஃப் இதுக்கு சமாதிக்கு. அந்த சமாதி ஸ்டேஜ் வந்து சாமானியப்பட்ட ஸ்டேஜ் கிடையாது, சாதாரண மனிதனால் அடைய முடியாத ஸ்டேஜ் அது. அது வந்து இந்த மவுண்ட் எவரெஸ்ட்டை தொட்டுட்டு வர்றது எவ்வளோ கஷ்டமோ அதை விட கோடி மடங்கு கஷ்டமான ஒரு விஷயம் அது. அதை ஒரு அச்சீவ் பண்ண யோகி எழுதின சூத்திரத்தில் இது இருக்குது. இதே கிளாரிஃபை, இது எல்லாமே வேதத்தின் பேஸில். ஸோ அதனால் நம்ம வந்து ஏகாகிர சித்தத்திற்கு போகிறதுக்கு மூர்த்தி பூஜை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் நம்மளுடைய புத்தி ஜடமாகிவிடும். ஜடமாயிட்டால் நம்மளுடைய கிளேசங்கள் ஜாஸ்தி ஆகும், கர்மத்தில் மாட்டிப்போம் ஜாஸ்தி. ஏன்னா இறைவன் சொல்கிறாரு, அந்தந்தமக உன்னுடைய அந்த உன்னை அந்த காரத்தில் தள்ளி விட்டுருவேனா, ஏன்னா நீ என்ன விட்டுட்டு வேற ஏதோ பூஜை பண்ணுற. ஸ்ரீகிருஷ்ணருடைய உடல் அழிந்து விட்டது, அந்த உடலை ஃபோட்டோவாக பண்ணி நீ எது கும்பிடுற? சிவன் ஒருத்தர் இருந்தார், அவர் ராமாயணத்துக்கு முன்னாடி இருந்தார். இருபது கோ பதினெட்டு மில்லியன், அதாவது ஒன் பாயிண்ட் எயிட் குரோர், ஒரு ஒன்று புள்ளி எட்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒருவருடைய மனிதருடைய ஃபோட்டோவை வச்சுட்டு இது லிங்கம்னு சொல்லிட்டு லிங்கத்தை பிடிச்சிட்டு நம்ம வந்து அதை பூஜை பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய சனாதன தர்மத்திற்கு எதிரான விஷயம். அது நமக்கு தெரியாது, அன்ஃபார்ச்சுனேட்டாக தெரியாது. அப்படி சில பேர் வந்து தெரிஞ்சாலும் அதை அவங்க ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட நிறைய பேர் மீட் பண்ணுவாங்க, இதுக்கு இந்த வயசுக்கு மேலே நல்லா மாற முடியாதுப்பா. ஆனால் இறைவன் என்ன சொல்கிற அதர்வேதத்தில், தொண்ணூறு வயசு ஆனால் கூட நீ மாறினா என்னுடைய சரணத்துக்கு மாறிடு. தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, இறப்பு வரப்போகுது, அப்போ கூட நீ என்னுடைய சரணத்துக்கு வரத்துக்கு உனக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீ இறக்க போவது இல்லை, உன்னுடைய உடல் இறந்து விடும். அடுத்த உடலில் உனக்கு நான் திருப்பியும் உனக்கு கடா நான் உனக்கு கருணையை அளித்து உன்னை திருப்பியும் நான் கொண்டு வருவேன். ஸோ அதனால் வயசை பார்க்காதீங்க. இவ்வளோ வயசு ஆயிடுச்சு என்னால் விட முடியாது, இல்லாட்டி என்னுடைய ஃப்ரெண்ட் என்ன நினைப்பான், என்னுடைய மனைவி என்ன நினைப்பாங்க, என்னுடைய சமூகத்தில் எல்லாரும் என்ன சொல் என்ன நினைப்பாங்க, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆகுது, நான் வந்து ஒரு கோயிலுடைய ஒரு புரோகிதன்னு, நான் தான் வந்து பிரதானமாக பிரவச்சனம் செய்கிற ஆள், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயம், இது எல்லாமே வந்து அகங்காரத்துக்குள்ளே அடங்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இறைவனுடைய சரணத்தில் போகணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.